அப்படி பாலாங்கிற ஒரு ஆளு ஆல்ரெடி கேபிஒய் அது இது இது இப்படி பல ப்ரோக்ராம்கள்ல பிரபலம் ஆனதுக்கு அப்புறம் தான் அவர் சமூக சேவையை செய்ய ஆரம்பிக்கிறாரு. ஆனா நீங்க சொல்றது எப்படி தெரியுமா இருக்கு, சமூக சேவை செஞ்சு பிரபலம் ஆயிட்டு அதுக்கப்புறம் இந்த சேனல்லாம் வந்து பிரபலம் தேடுறாரு, பிரபலமாக பாக்குறாரு, இது பண்றாரு, அது பண்றாரு. நான் என்ன சொல்றேன்னா, ஒருத்தனை நல்லது செய்யறதுக்கு ஃப்ரீயா விடுவோமே, அவன் நல்லது செஞ்சு வரட்டுமே, அந்த நல்லது நாலு மக்களுக்கு போய் சேரட்டுமே, அதை ஏன்னா சேர விட மாட்டீங்க? நீங்க இந்த மாரி பேசுறதுனால, நீங்க இந்த மாதிரி நெகட்டிவா கொண்டு போறதுனால அவரை கஷ்டப்பட்டு தான் கையில இருந்து காசை போட்டு செஞ்சவனுக்கு கெட்ட பேர் வந்து வந்துச்சுன்னா அவனுக்கும் அவன் குடும்பமும் அவன் குடும்பம் அவனை அடுத்து செய்ய விடுமா? இல்ல அவனை சுத்தி இருக்கவங்க செய்ய விடுவாங்களா? இல்ல அவனுக்கே அந்த எண்ணம் வராதா? ச்சே, நம்ம இவ்வளவு செஞ்சு நம்மளை இப்படி தூக்கி எறிஞ்சிட்டாங்களேன்ற எண்ணம் வரவே வராதா? ஹாஸ்பிட்டல் கட்டுறதுக்கு மனசு இருந்தா போதும், காசு இருந்தா போதும். அது அவன்கிட்ட இருக்க காசை வச்சு சின்னதா ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டணும்னு ஆசைப்பட்டு இப்பதான் அதை கட்டி ஒரு உருவ எடுத்து வந்துகிட்டு இருக்கு. அதுக்குள்ள ஹாஸ்பிட்டல் கட்டிட்டான், மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல், இதெல்லாம் வந்து.